Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் தூக்கி போடக்கூடிய பேனா மூடியை எப்படி நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேனா மூடியில் நிறையா கிடச்சிதுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு நம்ம கிச்சனையும் வீட்டையும் எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம வந்து சாமி ஃபோட்டோலாம் அந்த மாதிரி வச்சுருப்போம் இல்லையா? என்கிட்ட சாமி ஃபோட்டோ இல்லை, அதனால் நான் அந்த மாதிரி நார்மல் ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் சாமி ஃபோட்டோ வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு வந்து பூ வைப்பீங்க. இந்த மாதிரி சாமி ஃபோட்டோ மேலே பூ வைக்கிறப்போ பின்னாடி ஸ்டாண்டு மாதிரி எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த மாதிரி பெண்ணோட மூடி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு பின்னாடி டேப்பு இல்லாட்டி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம வைக்கிற பூ வந்து வச்சுக்கலாம். இதுக்காக தனியாக நம்ம வந்துட்டு ஸ்டாண்டெல்லாம் அதுக்கு வந்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சாதாரண பெண்ணோட மூடி இருந்தாவே போதும். இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் நான் வச்சு காட்டுறேன். நீங்கள் வந்துட்டு ஒரிஜினல் பூ இருந்துச்சுன்னா வச்சு சாமி ஃபோட்டோக்கு இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். கீழே விழாமல் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? செல்லோ டேப் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விட்டுருவோம். அப்போது வந்து நிறைய டைமில் நமக்கு தேடி கண்டுபிடிக்க வந்து கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம குழந்தைங்களாம் யூஸ் பண்ணுறப்போ தேடி கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பெண்ணோட மூடியை மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ண வசதியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி ஸ்டிக் பென்னோட மூடி வந்து எடுத்திருக்கேன். இந்த மூடிலாம் பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஸ்டிக் பென் மூடியில் வந்து ஒரு டபுள் சைட் டேப் எடுத்து சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து மூடிகள்லாம் நீங்கள் எடுக்கிறப்போ நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா இந்த மூடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இதை இதை இப்போ நான் வந்து நம்ம நார்மலாக நம்ம வீட்டு சுவத்தில் தான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம வைக்கிறதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அழகாக வந்துட்டு இந்த பெண்ணோட மூடியே போதும். இதுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி ஸ்டிக் பென் மூடி தானே இன்னும் ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். அந்த மூடியை அந்த மாதிரி டபுள் சைட் டேப்பில் கதவில் வந்து மாட்டியிருக்கேன். கதவில் மாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கேப் வந்து நான் மாட்டியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் லென்த்தாக மாட்டுறீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு கூட வந்து மாட்டிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கீ ஹோல்டரை தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் இந்த வீடியோ எடுக்கிறப்போ என்கிட்ட கீ இல்லாததுனால ஜஸ்ட் கீ செயின் மட்டும் வந்து போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி கீ ஹோல்டராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வெயிட் தாங்கும். ஏன்னா ஸ்டிக் பென் மூடி அப்படிங்கிறதுனால நல்லா தாங்கும். அதுக்கப்புறமா நம்ம குழந்தைங்களோட செயின் இந்த மாதிரி வந்துட்டு பீட்ஸ் வச்ச செயின் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை கூட போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நார்மலாக வாலில் நீங்கள் ஹேங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாஸ்கெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூடவே நிறைய விஷயங்களுக்கு வந்து இது வந்து ஹெல்ப் ஆகுது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மந்த்லி கேலண்டர் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் பார்க்குறப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் அந்த பேப்பரை வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த பெண்ணோட மூடியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். நம்ம எந்த மந்த்தை வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பெண்ணோட மூடி வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். ரெண்டு அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் துணி காய போடுறதுக்கு சில டைம் வந்து கிளிப் ஷார்ட்டேஜ் வந்து இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த பென்னோட கேப்பை வந்து நம்ம கிளிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன துணிகள், லைட் வெயிட்டான துணிகளுக்கு வந்து இந்த மாதிரி கிளிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக கர்ச்சீஃபு, அப்புறம் வந்துட்டு குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை சாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பனியன் அந்த மாதிரி வந்து லைட் வெயிட்டான துணிகளுக்கு நம்ம கிளிப்பு வந்து இல்லாத டைமில் இந்த மாதிரி பென்னோட மூடியை கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம மளிகை பொருள்லாம் வாங்குவோம். மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு சில டைம் யூஸ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு போட்டு வைக்கிறதுக்கு டப்பா எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து நார்மலாக அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ரோல் பண்ணிக்கோங்க. அந்த கவரோடு இருக்கிறத இப்படி ரோல் பண்ணி வச்சுட்டு இதுக்கு வந்து நீங்கள் பென்னோட மூடி எடுத்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இதுக்கு ஒரு அழகான கேப் வந்து போட்டு வச்ச மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருளாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்துட்டு மசாலா கவருக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த கவர்லாம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு மீதமாக வச்சுருக்கீங்களோ அந்த கவரை இப்படி ஓப்பனில் வைக்காமல் அந்த மாதிரி கேப் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக சேஃபாகவும் இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கிச்சனில் நம்ம சில நேரங்களில் ஏதாவது பேப்பர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இந்த மாதிரி பேப்பர் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அந்த மாதிரி பேப்பரை வந்து அழகாக நீட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சைஸ்க்கு தகுந்தாப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவைப்படுதோ அந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஹோல் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு பென்னோட கேப்பில் அந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இதை மாட்டிட்டு ஒரு டபுள் சைட் டேப் போட்டு இந்த மாதிரி டைலில் ஒட்டிட்டீங்க அப்படின்னா போதும். நமக்கு எப்பப்போ பேப்பர் தேவைப்படுதோ அப்போல்லாம் இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பென்னோட கேப்பை வாலில் வந்து ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பேண்டெல்லாம் கூட மாட்டி வச்சுக்கலாம். இதுவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி துண்டு பேப்பர்ஸ்லாம் வந்து நிறைய வச்சுருப்போம். நம்ம வந்து இபி பில்லு கட்டின பேப்பராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பில்லெல்லாம் வந்து நிறையா வச்சுருப்போம். சில நேரங்களில் முக்கியமான ஏதாவது பேப்பர்ஸ்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து அங்கங்கே போட்டு வச்சிடாமல் இந்த மாதிரி வந்து ஒன்றா எடுத்து வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் கூட நம்ம வந்து பென்னோட கேப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வைக்கிறப்போ நமக்கு வந்து அந்த கிளிப்பு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஆஃபீஸ் ஃபைல் வைக்கிற மாதிரி ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து பென்னோட கேப் போட்டு மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா போதும். நமக்கு வந்து எந்த டைம் எதை எடுக்கணும் அப்படின்ட்டு ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பேப்பர்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து மொத்தமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு பென் கேப் மட்டும் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். நம்ம எ அடுத்த டைம் வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இதை இப்போது ஏதாவது கவர்லேயோ இல்லை ஃபைல்லையோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இப்போ இந்த மாதிரி மாட்டி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஆஃபீஸ் ஃபைல்லாம் வந்து எப்படி வச்சுருப்பாங்க அந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இப்படி வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட நேரத்தை செலவழித்து ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி.